வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு மூணு ஏக்கர் செம்மண் பூமிங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க இந்த பூமி. மொத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு பேஸில் மூணு ஏக்கருங்க. இதை பிரிச்சும் கூட நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் கூட ஒரு ஏக்கர், அரை ஏக்கர் இந்த மாதிரி பிரிச்சும் கூட வாங்கிக்கலாமுங்க. பாருங்க, இதுதான் மெயின் ரோடுங்க. இது கரூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. இது மெயின் ரோடு பேஸ்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கோடி மூணு கோடி சொல்கிறாங்க. என்னோடய பட்ஜெட் வந்து ஒரு சென்ட் ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. குடிமங்கலத்துக்கு அருகே பக்கத்துலேயே இருக்குதுங்க மெயின் ரோடு பேஸ். ஒரு ஒரு ஏக்கர் வாங்கினீங்கன்னா ஒரு மெயின் ரோடு பேஸ் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது அடி வருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க வாஸ்து பிரகாரம். இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோடு பேஸில் இப்போ வாங்குறவங்க தாராளமாக இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமுங்க.